ஓம் கணானாம் துவா கணபதிஹிம் நவாமகே கவிம் கவீனாவுஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ருண்வன்னோதிபிஷீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமஹ. ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபிய நமஹ. இன்று 6 அக்டோபர் 2016 வியாழக்கிழமை, புரட்டாசி மாதம் 20ஆம் நாள். இன்னைக்கு அனுஷ நட்சத்திரம், பஞ்சமி மாலை 4 மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கு மேலே ஷஷ்டி. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி அன்பர்களே, இன்று எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக நடந்தேறும். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் மாறும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய். ரிஷபராசி அன்பர்களே, இன்று மனசாட்சிக்கு விரோதமான காரியத்தை செய்ய மாட்டீர்கள். சொன்ன சொல்லை சொன்ன நேரத்தில் காப்பாற்றுவீர்கள். எடுத்த காரியங்களில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் விலகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். மிதுன ராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் மாறும். தொழிலில் இருந்து வந்த சுணக்க நிலை அடியோடு மாறும். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்த்த பணியிட மாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், புதன். கடகராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக மனதில் இருந்து வந்த இனம் புரியாத கவலை மாறும். தெய்வத்தின் அருளால் இன்று உங்களுக்கு அனைத்து காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய். சிம்மராசி அன்பர்களே, வீடு, மனை, வாகனம் ஆகியவற்றில் வாங்குவதற்கிருந்த தடைகள் அகலும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த கடன் இன்று உங்களுக்கு கிடைக்கும். தொழிலை பொறுத்தவரை இன்று மிக மேன்மையாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், குரு. கன்னிராசி அன்பர்களே, இன்று கல்வியில் இருந்து வந்த தடைகள் மாறும். தாயார், தாய் வழி உறவினருடன் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும்.
தொழிலை விஸ்தீரணம் செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். நீங்கள் எடுத்து வந்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், குரு. துளாராசி அன்பர்களே, இன்று நீண்ட நாட்களாக இருந்து வந்த போராட்டங்கள் அடியோடு மாறும். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் குரு, சுக்கிரன். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று பாக்கியாதிபதி சந்திரன் ராசியிலேயே நீசமாக இருக்கிறார். தொழில் சார்ந்த விஷயங்களில் முடிவெடுக்கும் போது மிக மிக ஜாக்கிரதையாக எடுப்பது நல்லது. தொழிலில் நீண்ட காலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பணியிட மாற்றம் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. தனுசு ராசி அன்பர்களே, இன்று கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். எல்லா விஷயத்திலும் அனுகூலமான பலன்களை பெறுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. மகர ராசி அன்பர்களே, இன்று தந்தையார் வழியில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். புதிய வாகனம் வாங்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். ரியல் எஸ்டேட் சம்பந்தமான விஷயங்களில் இருந்து வந்த சுணக்க நிலை மாறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், சுக்கிரன். கும்பராசி அன்பர்களே, குழந்தைகளுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறும். வாழ்க்கை துணை இன்று உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். குடும்பத்தினருடன் இருந்து வந்த மனக்லேசங்கள் நீங்கும். உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். தொழிலில் மேன்மையடைய எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், குரு. மீனராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக மனதில் உறுத்தி கொண்டிருந்த காரியம் நல்லபடியாக நடந்தேறும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இன்று கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த ஒரு தேக்க நிலையில் அடியோடு மாறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், புதன், குரு. இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம். இன்னைக்கு ஜோதிட செய்தியை பொறுத்தவரை என்ன அப்படின்னா, என்னென்ன திசை நடப்பவர்களுக்கு என்னென்ன பரிகாரம் அப்படிங்கிறத நாம் இன்னைக்கு பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் பொதுவான பரிகாரங்கள் தானே தவிர ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் இந்த பரிகாரம் என்பது மாறலாம்.
இப்போ சூரியன் திசை நடக்குது அப்படின்னா, சூரிய திசை நடக்கும்போது நீங்கள் சூரிய நமஸ்காரம் செய்வது ஒரு நல்ல பரிகாரம். இந்த சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிறது நான் சொல்கிற பரிகாரம் யோகா கிடையாது. சூரியனை வணங்குவது. சூரியனை வணங்குவது அப்படின்னா எப்படி அப்படின்னா, காலையில் சூரிய உதயம் ஆகும்போது கண்களை நல்லா அகல விரித்து சூரியனை வணங்க வேண்டும். இந்த சூரியனை வணங்குறதோடு மட்டுமில்லாமல் அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு சென்று அடிக்கடி வலம் வருவது, சிவனை வலம் வருவது. சிவனை நீங்கள் வலம் வர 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 மனதில் இருந்து வந்த கவலைகள் மாறும். அடுத்தது சந்திர திசை நடப்பவர்கள் சந்திரன் எப்பெல்லாம் வானத்தில் தெரியுதோ அப்பெல்லாம் கண்களை நல்லா அகல திறந்து மாலை வேளைகள் அப்படிங்கும்போது இரவு ஒரு 6-7 மணிக்கு மேலே சந்திரன் நல்ல வானத்தில் தெரியும் போது கண்களை நல்லா அகல திறந்து சந்திரனை 10 நிமிடங்கள் பார்த்தோம்னா மனதில் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் மாறும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ தன்பயம் இருக்கிறவங்க, தன்பயம் அப்படின்னா நமக்கு யாராவது செய்வினை வச்சுட்டாங்களோ அந்த மாதிரியான பயம் இருப்பவர்கள், நமக்கு நேரம் ரொம்ப மோசமாக இருக்கும் அந்த மாதிரியான இனம் புரியாத ஒரு கவலை இருப்பவர்கள், பயம் இருப்பவர்களுக்கு இந்த சந்திர தரிசன பரிகாரம் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும். அதே மாதிரி சந்திர திசை நடப்பவங்க திங்கட்கிழமையில காலையில் 6 to 7 சந்திரஹோரையிலேயோ அல்லது இரவு 8 to 9 சந்திரஹோரையிலேயோ அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு வெள்ளை மலர்கள், வெள்ளை மலர்கள்னா என்ன, மல்லிகை பூவோ முல்லை பூவோ அல்லது வெண்தாமரையோ இதையோ அர்ப்பணித்து அம்மனை தரிசனம் செய்து அம்மன் கோவிலை வலம் வரலாம். இந்த வலம் வருவது அப்படிங்கிறது ஒரு முறையும் வரலாம், 3 முறையும் வரலாம், 11 முறையும் வரலாம். அது உங்களுடைய விருப்பம். இவ்வளவுதான் செய்யணும், இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. அது மாதிரி தாமரைனா 100 தாமரை தான் வாங்கிட்டு போகணும், 50 தாமரை தான் வாங்கிட்டு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. உங்கள் மனதிற்கு எது பிடித்திருக்கிறதோ, உங்கள் மனதிற்கு எது உகந்ததாக தெரிகிறதோ அதை நீங்கள் செஞ்சாலே போதுமானது. செவ்வாய் திசை நடப்பவர்களை பொறுத்தவரை முடிந்தவரை நீங்கள் இரத்த தானம் செய்யுங்கள். அருகில் இருக்கக்கூடிய மருத்துவர்கிட்ட சென்று நீங்கள் சொன்னீங்கன்னா அதற்கான ஏற்பாடுகளை அந்த மருத்துவர் செய்வார். இரத்த தானம் செஞ்சால் மிக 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 ஒரு உன்னதமான பரிகாரம். இது வெறும் செவ்வாய் திசை நடப்பவர்கள் மட்டும் கிடையாது. யாருக்கெல்லாம் செவ்வாய் தோஷம் இருக்கிறதோ, செவ்வாய் தோஷம், கடுமையான செவ்வாய் தோஷம் இருப்பவர்கள் கூட இந்த இரத்த தானம் பரிகாரம் செய்தால் மிக பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் வாழ்நாளில் உணர முடியும். அதே மாதிரி செவ்வாய் திசை நடப்பவர்கள் முடிஞ்ச வரைக்கும் முருகன் கோவிலுக்கு நிறைய போயிட்டு வரலாம். முருகன் கோவிலுக்கு நிறைய போயிட்டு வந்தால் ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும்.
அதே போன்று புதன் திசை நடப்பவர்களை பொறுத்தவரை பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை வலம் வருவது ஒரு நல்ல பரிகாரம். இவங்க புதன் திசை நடப்பவங்க டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல துளசி தீர்த்தம் வந்து சாப்பிடணும். துளசி தீர்த்தம் சாப்பிடலாம், இல்லை வெறும் வயிற்றிலேயே நீங்கள் 10-15 துளசி இலையை நீங்கள் வந்து சாப்பிடலாம். ரொம்ப நல்ல பரிகாரமாக இருக்கும். குருதிசை நடப்பவர்கள் ஏதாவது ஒரு சித்தரை வழிபாடோ இல்லை குருமார் வழிபாடோ, சாய்பாபா, ராகவேந்திரன் அந்த மாதிரி குருமாருடைய வழிபாடோ, அப்படி இல்லை அப்படின்னா நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய குருவை வழிபடுவது மிக மிக சிறந்த பரிகாரம். சுக்கிரதசை நடப்பவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு சென்று மகாலட்சுமியை வழிபடுவது, பெருமாள் கோவிலில் பெருமாளினுடைய மூலவரில் மார்பில் இருக்கக்கூடிய லக்ஷ்மிக்கு சந்தனம் வாங்கி கொடுப்பது அல்லது மார்பில் இருக்கக்கூடிய லக்ஷ்மிக்கு புஷ்பம் வாங்கி கொடுப்பது ஒரு நல்ல பரிகாரமாக உங்களுக்கு இருக்கும். சனி திசை நடப்பவர்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று விநாயகரை வணங்குவது, ஆஞ்சநேயரை வணங்குவது இது மிகச்சிறந்த பரிகாரம். சனி திசை நடப்பவங்க கட்டாயமாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, அப்புறம் வந்து காக்கைக்கு அன்னமிடுவது, பசுக்களுக்கு வந்து உணவளிப்பது, இது போன்ற பரிகாரங்களும் செய்யலாம். ஏழை மாணவர்களுக்கு புத்தகம் வாங்கி கொடுப்பது அதுவும் சனிக்கு நல்ல பரிகாரம். அதை மாதிரி கை கால் ஊனமாக இருப்பவங்களுக்கு உதவி செய்வது அதுவும் ஒரு நல்ல பரிகாரம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த சனி திசை நடப்பவர்கள் வீட்டில் உள்ள பெரியவர்களை திட்டாதீர்கள். எந்த ஒரு நிர்பந்தமான விஷயமானாலும் சரி, வீட்டில் உள்ள பெரியவர்களை திட்டவே கூடாது. திட்டினா மேலும் அது வந்து ஒரு கர்மா, அது வந்து ஒரு பாவத்தில் போய் தான் உங்களுக்கு அது வந்து சேரும். ராகு திசை நடப்பவர்கள், கேது திசை நடப்பவர்கள் அருகில் இருக்கக்கூடிய புற்றில பால் விடுவது ஒரு நல்ல பரிகாரம். அதிலும் ராகு திசை நடப்பவர்கள் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு சென்று எலுமிச்சை தீபம் ஏற்றுவது, கேது திசை நடப்பவர்கள் அருகில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு அருகம்புல் அர்ப்பணம் செய்வது, இதுதான் வந்து பொதுவான பரிகாரங்கள். இப்போ நான் சொன்ன பரிகாரங்கள் எல்லாமே பொதுவான பரிகாரங்கள் தான். இவை மனிதர்களுக்கு மனிதர்கள், ஜாதகத்திற்கு ஜாதகம் மாறும். உங்களுக்கான பரிகாரத்தை அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடத்தை சென்று நீங்கள் கலந்து ஆலோசனை செய்து கொள்ளுங்கள். நாளைக்கு வித்தியாசமான ஒரு ஜோதிட செய்தியுடனும் நாளைய பலன்களுடனும் நாளை நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.